நான்முக புத்திரா நாடி வந்த காரணம்,
ஏய், ஆடாது.
ஆ யாரு?
இவன் யார்? ஏற்பட்டவன், கழுதைக்கு பிறந்தவன்.
ஆ ஆனா கைத்துக்கு போறதோனே.
ஏய், வண்ணாத்தின் மகன் அவன்.
ஆ அட ஏகாலி பையா,
விடலாம் அவனை.
நான்முக புத்திரா நாடி வந்த காரணம்.
என்னடா நீ மீண்டும் ஓடி வந்த காரணம்?
ஆச்சரியம் மரமுக்கு சத்துரு, மூத்திரம் உடம்புக்கு சத்துரு.
ஏன் இவ்வளவு கோபம்? அண்ணா,
ஆமாண்டா, சவனம் கூல்ட்ரிங்க்ஸ் அது.
அண்ணா, கோட்டி மகனுக்கு மன்னன் இல்லை, கலகத்தை மூட்டு வந்திருக்கிறான் கலகக்காரன்.
ஆ தம்பி
நாராயணம்
ஆத்திரமே உனக்கு கோபம் கோபத்தை எப்படி
குதிக்கின்ற மாடு புல் சுமக்காது,
ஏன்
ஆமா, இல ரத்தம் இல ரத்தம் அப்படிதான் இருக்கும்.
இளம் கன்று பயம் அறியாது. அதான் துள்ளி குதிக்கிறான்.
சாமி தவறாக நினைக்க வேண்டாம்.
உங்களை பார்த்த உடனே என் தம்பி ஆவேசப்பட்டு
விட்டான், வேறு ஒன்றும் கிடையாது. டேய்
கார்கோடகா, இத பார், உங்கள் இருவரையும் நான் பிரிப்பதற்காக வரவில்லை, உங்களுக்கு நன்மை செய்யத்தான் வந்திருக்கிறேன்.
ம் பிறகு நன்மை செய்யவா?
உண்மையா?
ஆமா,
மகிழ்ச்சி.
இதுவரை உதயகிரி அஷ்டமகிரி சீர சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறார்.
ஆமா.
இருந்த பொழுதிலும் நீங்கள் இருவரும் ஏதாவது வரம் பெற்றிருக்கிறீர்களா?
வரமா இல்லையே,
வரமா?
வரம் என்றால் புரியவில்லையா?
புரியவில்லையே.
உன்னுடைய தாயாதிகள் எத்தனையோ பேர் வரத்தை பெற்றார்கள், ஆனால் நிலையாக வாழ்ந்தது கிடையாது.
சரி, ஆகையால்
நீங்கள் வரம் பெறாமல் இருக்கிறாய். இந்த நேரத்தில் உன்னுடைய யாருமே பெறாத வரத்தை நீங்கள் பெற வேண்டும்.
யாருமே பெறாத வரம்
இந்த உலகத்தில் யாருமே பெறாத வரம் வரம் பெற வேண்டுமா?
ஆமா,
எங்கு சென்று யாரிடத்தில் என்ன வரம் பெற வேண்டும்?
இமாச்சலம் சென்று ஈசனை கோரி தவம் இருந்து அவரிடத்தில் வரம் பெற வேண்டும்.
ஏற்பட்ட வரம்
ஏழரை கோடி மந்திரஜாலம், இந்திரஜாலம், மாயாஜாலம், மோடி வைப்பது மோடி எடுப்பது, கூடு விட்டு கூடு பாயும் சக்தி, இப்பேற்பட்ட வரத்தை நீங்கள் பெற்றுவிட்டால் இந்த உலகத்தில் உங்களை வெல்லவோ கொல்லவோ யாராலும் முடியாது.
பெற்று விட்டால்
பார்த்தாயா
என்ன? இமாச்சலம் சென்று ஈஸ்வரனிடத்திலே ஏழரை கூடி மந்திர ஜாலங்கள், இந்திர ஜாலங்கள், கூடுவிட்டு குடும்ப சக்தி, கோகின்ற ஜாலம், பிதாவர ஐயர் ஜாலம், மோடி வைக்குது, மோடி எடுத்தல் அனைத்து வரத்தை வெறுத்து விட்டால் இந்த உலகத்தில் எங்களை வெல்லவோ கொல்லவோ ஒருவரும் இருக்க முடியாதா?
ஆனால் ஒன்று, நீங்கள் இமாச்சலம் சென்று தவத்தில் இருக்கும் பொழுது ஒரு ஒருவராக தவம் இருக்க வேண்டும்.
என்ன?
எப்படி
ஏன்
ஏன் சாமி?
ஏனென்றால் தேவர்கள் சூழ்ச்சிக்காரர்கள், ஏதாவது செய்தாலும் செய்வார்கள்.
சூழ்ச்சிக்காரர்கள். ஆகையால்
ஆகையால் தம்பி தவத்திருக்கும் பொழுது அண்ணன் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், நீ தவத்திருக்கும் பொழுது.
காவல் இருக்க வேண்டும், தம்பி காவல் இருக்க வேண்டும்.
ஆமாம், இப்படி
அண்ணா,
தம்பி
இருவருமாக மாறி மாறி காவல் புரிய வேண்டும்.
தேவர்கள் சூழ்ச்சிக்காரர்கள், ஏதாவது சூழ்ச்சி வலை செய்தாலும் செய்வார்கள்.
செய்வார்கள்.
எதை இமாச்சலம் செல்ல வேண்டும், ஈசனை காண வேண்டும், வரத்தை பெற வேண்டும்.
நான் சென்று வர வேண்டாம், புறப்படு.
இந்த இனிவெளியிலே நமது கிராமத்தின் சார்பாக இங்கே சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கும் மதிப்புக்குரிய நமது கிராமத்தை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் மதிப்புக்குரிய கனிமொழி மோகன் ஐயாவை அன்போடு மேடைக்கு வருக வருகின்ற வரவேற்கிறோம். ஐயா ஒன்றிய குழு உறுப்பினர் கவுன்சிலர் மதிப்புக்குரிய சாந்தி சேகர் ஐயாவை அன்போடு மேடைக்கு வருக வருகின்ற வரவேற்கிறோம். நமது ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மதிப்புக்குரிய கோமலா மகேந்திர அந்த அன்புள்ளங்களையும் மேடைக்கு வருக வர கொஞ்சம் எல்லாரும் கைத்தட்டி வரவேற்கலாம். அதே போன்று நமது தலைமை கிராமணி ஐயா அருளை அவை அன்போடு மேடை கிடைக்கிறோம். இங்கே மிக சிறப்போடு எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பினை வழங்கி நமது மேடையில் பெரியவர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு நமது கிராம நாட்டாமைதார்கள், பெரியோர்கள், தாய் உள்ளங்கள் எல்லோரும் சேர்ந்து, கிராம அசேஷங்கள் எல்லோரும் சேர்ந்து, இளைஞர்கள் எல்லோரும் சேர்ந்து இங்கே நமது ஐயா மதிப்புக்குரிய ஐயா சேகர் ஐயா தலைவர் ஐயாவுக்கு முன்பு பொன்னாடை எடுத்து மரியாதை செய்கிறார்கள். அதே போன்று மோகன் கனிமொழி ஐயாவிற்கு இங்கே மரியாதை செய்கிறார்கள். ஐயா துணைத் தலைவர் மகேந்திர ஐயா அவர்களுக்கு இங்கே பொன்னாடை அளித்து மரியாதை செய்கிறார்கள். வணக்கம் ஐயா பிரகாஷ். இந்த இனிய வேளையிலே நமது கிராமத்தின் சார்பாக கிராம அசேஷமாக பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து நம்முடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் இருநூறு வழங்கியிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து நமது கிராமத்தை சேர்ந்த ஐயா மதிப்புக்குரிய ஒன்றிய இன்னும் மதிப்புக்குரிய கவுன்சிலர் ஐயா அந்த குடும்பத்தை சா சாந்தி சேகர் ஐயா அந்த குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய ரோஜா நாடக மன்ற கலைஞர்களை பாராட்டி ரூபாய் ஐநூறு வாரி வழங்கியிருக்கிறார்கள். இந்த குடும்பங்கள் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். நமது ஐயா ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா மதிப்புக்குரிய கனிமொழி மோகன் ஐயா அந்த குடும்பத்தின் சார்பாக நம்முடைய ஆலய விழா விழாவிற்காக ரூபாய் மூணாயிரம் ஆறி வழங்கியிருக்கிறார்கள். அந்த குடும்பங்கள் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். நன்றி, நன்றி.
நமது ஒன்றிய குழு உறுப்பினர் மதிப்புக்குரிய சாந்தி சேகர் ஐயா அந்த குடும்பத்தின் சார்பாக நம்முடைய விழாவிற்காக ரூபாய் இரண்டாயிரம் கொஞ்சம் வழங்கியிருக்கிறார்கள். எல்லாம் கைத்தட்டலாம், கைத்தட்டுங்க. வழங்கியிருக்கிறார்கள், நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நமது ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மதிப்புக்குரிய கோமலா மகேந்திரன் ஐயா அந்த குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய ரோஜா நாடகம் என்ற அத்துணை கலைஞர்களை பாராட்டி ரூபாய் ஐநூறு வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே அதே போன்று ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா கனிமடி மோகன் ஐயா அந்த குடும்பத்தின் சார்பாக ஆலயத்து மூவாயிரம் எங்களுக்கு ஒரு ஆயிரம் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு வணங்குகிறோம், நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றி. இன்னும் மதிப்புக்குரிய இன்னும் கொடுக்கும் மனம் படைத்த ஐயா கே ஏழுமலை கலைச்செல்வன் இன்னும் கலைச்செல்வி செங்கல் சூளை வியாபாரம் செய்யக்கூடிய மதிப்புக்குரிய அந்த அன்புள்ளங்களும், இ கே செல்வகுமார் பைனான்ஸ் உரிமையாளர் அந்த அன்பு அந்த அன்புள்ளங்களும், இ கே நந்தினி பைனான்ஸ் அந்த அன்புள்ளங்களும், பெருமாள் கோவில் தெருவு சேர்ந்து கிராமணி அந்த அன்புள்ளங்கள் அனைவரும் சேர்ந்து எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் நூற்றி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அன்பளிப்பழங்கிய அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஆ சொல்லி யாரா எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் ஆசிரியர் பிரகாஷை அன்போடு மேடைக்கு வருக வருகின்ற வரவேற்கிறோம். நமது அனக்காவூர் சேர்ந்த தலைமை கிராமணி மதிப்புக்குரிய டி அருள் திருவாளர் அருள் ஐயா அந்த குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் ஐநூறு வாரி வழங்கியிருக்கிறார்கள். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நமது அனக்காவூர் சேர்ந்த லாக்டவுன் பாய்ஸ், அப்ப லாக்டவுன்ல நிறைய அன்னதானம் செய்திருப்பாங்க நினைக்கிறேன். அந்த அன்புள்ளங்கள் ரூபாய் ஐ நூறு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். இப்பதான் தெரியுது, எங்க வாத்தியார் சொன்னார் அனக்காவூர் வந்தாலும் நிறைய அனுகூலம் சொன்னாரு. இப்ப பாக்குறோம். நன்றி நன்றி நன்றி. என்னுடைய ரோஜா நாடக மன்றத்தின் ஆசிரியர் பிரகாஷ் அவர்களை பாராட்டி இங்கே பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள். நீங்க நீங்க விருப்பப்பட்ட எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் காமெடி புயல் அண்ணன் ரமேஷ் திருவாளர் ரமேஷ் அண்ணன் அவர்களை பாராட்டி இங்கே பொன்னாடை அணித்து மரியாதை செய்கிறார்கள். அடுத்தபடியாக எங்க ரோஜா நாடகத்தை மிக சிறந்த முறையில் ரமேஷ் அண்ணனுக்கு டூவிட்டு ரொம்ப பொறுத்து யூடியூப்ல அவங்களோட டூவிட்டு அவங்களை யாரும் மறக்க முடியாது. டூவிட்டு நடிக்கக்கூடிய தம்பி அஜித் அவரை இப்போது நாரதராக வேடமிட்டிருக்க அஜித் அவர்களை பாராட்டி பொன்னாடை அணித்து மரியாதை செய்கிறார். அஜித் நன்றி ஐயா, நன்றி ஐயா. அதைத் தொடர்ந்து இன்னும் மதிப்புக்குரிய நமது செய்யாறு சேர்ந்த கொடைநகர், இன்னும் கொடைநகர் அங்காளம்மன் ஆலயத்தின் தர்மகத்தா நல்ல எத்தனையோருடைய குறைகளை குறியால் உணர்ந்து குறைகளை தீர்க்கக்கூடிய, ஏன்னா நாங்களாம் நல்லா இருக்கணும் சுவாமி தினமும் பிரார்த்தனை செய்கிறாங்க. அந்த அன்புள்ளங்கள் எங்களுடைய ஆறுமுக சுவாமிகள், மதிப்புக்குரிய ஆறுமுக சுவாமிகள். நான் சாமி வந்தோன்னே சாமி எழுந்து வாங்க நான் கண்ணை காமிச்சேன். ஏன்னா அவர் கையில் காசு வாங்கினா அது பணம் மலை போல வளரும். சுவாமிகள் எவங்க எங்கே வந்தாலும் சரி எங்களுக்கு அன்போடு வாழ்த்தக்கூடிய சுவாமிகள் மதிப்புக்குரிய ஆறுமுக சுவாமிகள் அந்த குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் ஆயிரத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம். நன்றி நன்றி. ஏ பி மோகன் ஐயா, இன்னும் மேஸ்திரி ஏ பி மோகன் ஐயா அந்த அன்புள்ளங்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் கோடகிரி மிருதங்க சக்கரவர்த்தி ஜெகஜோதி அவர்களை பாராட்டு ரூபாய் ஐம்பதும் அடியனுக்காக ரூபாய் ஐம்பதும் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று எங்களுக்கு எங்களுக்கு சிறப்பான உணவளித்த ஐயா மதிப்புக்குரிய மோகன் ஐயா, மோகன் மெக்கானிக் ஐயா. ஏன்னா அது அவ்வளோ சுவை ஒரு பக்கம் இருந்தாலும் அன்பான கவனிப்பு உபசரிப்பு எங்களுக்கு சிறப்பான உணவளித்த அந்த குடும்பங்களுக்கு மெக்கானிக் மோகன் ஐயா, மோகன் ராணி அந்த குடும்பங்கள் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். நன்றி நன்றி நன்றி. நம் அனக்காவூர் பால்கார் கந்தசாமி ஐயா அந்த குடும்பத்து சார்பாக எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டு ரூபாய் ஐம்பது வழங்கியிருக்கிறார்கள். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மேலத்தாங்கல் சேர்ந்த மணிகண்டன் ஐயா அவர்கள் எங்களுடைய எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் ரசிகர் அவர்கள் ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். நன்றி தெரிவிக்கிறோம். அதே போன்று ஆசை பிரியாணி இன்னும் மதிப்புக்குரிய நமது இன்னும் ஆசை பிரியாணி உரிமையாளர் பெருமாள் திருவாள் பெருமாள் ஐயா அவர்கள் இங்கே எங்கள் இருவரையும் பாராட்டு ரூபாய் இருநூறும், அண்ணன் ரமேஷ் அண்ணன் அவர் பூவரசன் இருவரையும் பாராட்டு ரூபாய் இருநூறும், இங்கே வில்லனாக வேடமிட்டக்கூடிய தம்பி எழிலேசன் அப்பு அவர்களை பாராட்டி ரூபாய் இருநூறு வாரி வழங்கியிருக்கிறார்கள். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். பாலமுருகன் கார்த்தி அவர்கள் ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் இடைவெளி, தப்பா நினைச்சுக்காதீங்க. இன்னும் பயங்கரமான காலி வேஷம், இந்த நாடகமும் ஒரு வித்தியாசமாக ரொம்ப அமக்கலமா இருக்கும். எல்லாரும் அமைதி காத்து இந்த நாடகத்தை கடைசி வரைக்கும் பார்த்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி நன்றி. தேவா திருநடனம், தேவா திருநடனம், தேவா திருநடனம்,
திக்கத்தில ஒட்ட புரிவீர், திக்கத்தில ஒட்ட புரிவீர், வக்கப்பட ஒட்ட புரிவாரனே தேவா திருநடனம்.
தேவா திருநடனம்,
ஆவடி தன்னில் அமர்ந்த வேலனே வானவ தனமும் மறை சூழனே. ஆவடி தன்னில் அமர்ந்த வேலனே வானவ தனமும் மறை சூழனே. ஆவது கடமையாக வேலனே, ஆவது கடமையாக வேலனே, வந்து இடம் உனக்கு புரிந்தேன் நானும் தேவா.
திருநடனம் திருநடனம் திருநடனம்.
முப்பத்தி முக்கோடி தேவர்கள், கின்னரர், கிம்பரர், சித்து வித்தாதரர், கருட கந்தவர் அனைவரும் புடைசூழி இந்த தேவலோகத்திலே காமதேனு, கற்பக விருட்சம், ஐராவதம், தங்க நதி, பதுமநதி, நாட்டிய மாதர்கள் நால்வரும் என் முன்னே நடனவாடை அதை கட்டி கழிக்கும் அளவிற்கு இந்திராணி சமேதனாகி இந்த தேவலோகத்தை பரிமாணம் செய்யக்கூடிய புரதரன் தேவ இந்திரன் என்ற நாமதேவி பற்றி சீர சிறப்புடனே இந்த தேவலோகத்தை ஆட்சி புரிந்து வருகிறேன். யாரெங்கே மாதளி?
வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே
வாழ்கவே
வாழ்கவே.
வாழ்க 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 வளப்பெருகு.
சாமி ஐயா.
மாதளி, இன்று ஏதோ தெரியவில்லை, பெரியோர் தரிசனம் கிடைப்பது போல் தெரிகிறது.
ஆமாங்க, ஆமா ஆமாங்க.
ஆகினால் பெரியோர்கள் வந்தால் தக்க மரியாதையுடன் அவரை அழைத்து வர வேண்டியது உன்னுடைய கடமை.
ஏ ஏ ஆகட்டும்.
ஆகட்டும்
பார உஷா
சாமி, வர வேண்டும் வர வேண்டும் சாமி.
தாலியார போராடலாம் என் பின்னாலே வந்து
உன்னுடைய வருகை நல் வருகை.
கால் வச்சாலும் கூட்டு சோறா இருக்கு.
நாரதாரிய
நல்லா இருக்கீங்களா?
அமர்கிறே அமர்கிறே நாரதரே
நல்லாசனத்திலே அமர்வீரே அமர்வீரே நாரதர் வருவீரே,
சிம்மாசனத்திலே அமர்கிறே அமர்கிறே நாரதரே
நாரதர் வருவீரே.
கேட்கையடக்காத சொல்வீரே,
கேட்ட எனக்கதை சொல்வீரே.
கேட்கையடக்காத சொல்வீரே, விவரங்கள் அனைத்து உரைக்கிறே உரைக்கிறேன் நாரதரே.
ஆ
சாமி பொன்னுலக வேந்தன் புரதரன் தேவ இந்திரன் வணங்குகிறேன் வாழ்த்துங்கள் ஐயா.
இந்திரா வாழ்க வளமுடன்.
சாமி குன்றோர் மகன் டொமிகி சூத்தனை மனதார வாழ்த்து.
உன்னை எண்ணம் போல் நீ வாழ்வாய்.
ஆகட்டும்.
தாய் மாதவி வராத மகமுனிவர் வந்திருக்கிறார்.
சாமி வராத மகமுனி வந்துடாரு.
ஓய்
வயிற்று சோறு சொல்றா பீ துண்டுறா.
டேய்
சாப்பாடு சாப்பாடு
நீ இருப்பது தேவலோகம். அந்த தேவலோகத்திலே என்ன வார்த்தையை வெளிப்படுத்தணுமோ அதுதான் வெளிப்படுத்தணும்.
சாமியா பசுவாடி வந்துடுவாரு, அதனால சொன்னங்க.
சரிப்பா சரிப்பா.
சரியா?
என்ன வந்திருக்கிறார் நாட்டிய நிகழ்ச்சி ஏற்பாடு.
ஆ ஆமாங்க. நாட்டிய நிகழ்ச்சி ஏமா
வாழ்க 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 வாழ்க.
வாழ்க வாழ்க வாழ்க.
என்ன காதலி ஏமா சாமி வந்திருக்கிறார்.
என்ன? ஆமா, நாட்டியம்
நாட்டி பற்றி உதற வேண்டும். நீ ஆறு ஆட்டத்தில் சாமிக்கு நட்டுக்க வேண்டும்.
எது?
கண்கள் ரெண்டும் தனித்தனியான கலப்புகள்.
ஓ கண்களா?
ஏ வாடாதே, ஏ வாடாதே வசந்த மல்லிகை ரோசா, ஏ வாடாதே வசந்த மல்லிகை ரோசா, வாடாதே வாடாதே வசந்த மல்லிகை ரோசா, ஏ வாடாதே வசந்த மல்லிகை ரோசா, ஏ ஒத்துக்கல ஒத்துக்கல மறுத்துக்கலையா, வாடாதே ஏ வாடாதே வந்து சம்மதிக்கிற வாடாதே வந்து சம்மதிக்கிற ரோசா, ஏ வாடாதே வந்து சம்மதிக்கிற ரோசா.
குத்தா குத்து சும்மா குத்து.
கட்டுனா இவளை கட்டுனா.